ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
இந்தியா பாகிஸ்தான் இடையே தாக்குதலை நிறுத்துவதாக அறிவித்த பிறகு இரு நாட்டு ராணுவ அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடந்தது. ராணுவ நடவடிக்கைகளுக்கான இயக்குநர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினர். எல்லையில் எந்த தாக்குதலும் நடத்தக்கூடாது, எந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்பது பற்றி இரு தரப்பிலும் விவாதிக்கப்பட்டது. இரு நாட்டு எல்லையிலும் குவிக்கப்பட்ட படைகளை குறைப்பதற்கான உடனடி நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக பரிசீலிக்கவும் இரு தரப்பிலும் ஒப்புக்கொள்ளப்பட்டது. முன்னதாக சனிக்கிழமை மாலை பாகிஸ்தான் ராணுவ நடவடிக்கைக்கான இயக்குநர் தாக்குதலை நிறுத்த இந்தியாவிடம் கேட்டுக்கொண்டதால் சண்டை நிறுத்தப்பட்டது. அதன் பின்னும் பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதல் நடத்தியதாகவும் அதை நமது ராணுவம் முறியடித்ததாகவும் ராணுவ அதிகாரிகள் தெரிவித்தனர்.